அண்ணாமலை அண்ணாமலை பயலே முட்டா பயலே அண்ணாமலை அண்ணாமலை கிறுக்கு பயலே கிறுக்கு பயலே அண்ணாமலை அண்ணாமலை திருட்டு பயலே திருட்டு பயலே. பேசாதே பேசாதே அண்ணன் இபிஎஸ் பேசாதே. உனக்கு அறிவு இருக்கா அறிவு இருக்கா? பேசலாமா பேசலாமா? எங்க அண்ணனை பேசலாமா? உழைப்பால் உழைந்தவரை பேசலாமா? அண்ணாமலை அண்ணாமலை தெரியுமா தெரியுமா? எங்க அண்ணன் திருத்திக்க தமிழ்நாட்டில் உன்னை நடமாட விடமாட்டோம் விடமாட்டோம் விடமாட்டோம். அண்ணாமலை அண்ணாமலை.
அண்ணன் எடப்பாடியார் புகழ், அண்ணன் எடப்பாடியார் புகழ், அண்ணன் எடப்பாடியார் புகழ்.
அப்படியே நல்ல
இருங்க மேடம்,
கையை கீழே இருக்கு தம்பி.
மதிக்கப்படுகின்ற பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் எடப்பாடியாரை மிகவும் எந்த விதமான ஒரு அரசு பதவியிலையும் இல்லாமல் தாந்தோன்றித்தனமாக ஒரு இரண்டு வருடத்திற்கு முன்னால் ஒரு அமைப்பாளராக நியமிக்கப்பட்ட அண்ணாமலை அவர்கள் மிகவும் தரைக்குறைவான வார்த்தைகளிலே விமர்சனம் செய்வதை எந்த ஒரு அதிமுக தொண்டனும் ஏற்றுக்கொள்ள மாட்டான். அந்த வகையிலே இன்னைக்கு திருமயத்திலே அவரை கண்டித்து மாபெரும் ஒரு ஆர்ப்பாட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கிறோம். அதற்கு காவல்துறை தடுத்தாலும் கூட அதையும் மீறி எங்களுடைய எங்களுடைய உணர்வுகளை காமிக்கின்ற வகையிலே நாங்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்துகிறோம். இதற்கு மேலும் அண்ணாமலையினுடைய வாய் நீளம் நீளிச்சென்றால் அண்ணாமலையை கூறு போடக்கூட நாங்கள் தயாராக இருப்போம் என்பதை இந்த நேரத்திலே உறுதி கொள்கிறோம். ஒன்றரை கோடி தொண்டர்களும் மிகவும் மூன்று நான்கு நாள்களாக மிகவும் வேதனையோடு மன உளைச்சலோடு இருக்கிறார்கள். மிகவும் த தமிழகத்தை ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் அம்மா விட்டு சென்ற பொழுது நான்கரை ஆண்டு காலம் மிகவும் தெளிவாகவும் பொறுமையாகவும் நிதானமாகவும் ஆட்சி ஆண்டு சாதாரண ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்த ஒரு மண்ணின் மைந்தனை எங்கே தோண்டி வந்த ஒரு தத்தூரி அண்ணாமலை மிகவும் தரக்குறைவாக பேசியது ஒவ்வொரு அதிமுக தொண்டனையும் இழிவுபடுத்தியது போல் செயலாகும் என்பதை நாங்கள் அண்ணாமலையை மிகவும் வடுமையாக கண்டித்து இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்துகிறோம். இந்த ஆர்ப்பாட்டம் இன்னும் அண்ணாமலையினுடைய வாய் நீண்டால் இன்னும் தொடரும் என்பதை இந்த நேரத்திலே கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.